ajithkumar பலியாகும் 10 நாட்களுக்கு முன் நிகிதா செய்த சம்பவம் தோண்ட தோண்ட பூதம் கிளம்புதே என்று பலரும் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இளைஞர் ajithkumar போலீசார் நடத்திய விசாரணையில் கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிகிதா என்ற பெண் கொடுத்த புகாரின் அடிப்படையிலேயே இவர் கைது செய்யப்பட்டார். இப்படி நிகிதா 10 நாட்களுக்கு முன் செய்த சம்பவம் ஒன்றை கவனமும் பெற்றுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடைபெற்ற காவல் மரண வழக்கு தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ajithkumar என்ற இளைஞர் விசாரணைக்காக காவல்துறையினரால் அழைத்து செல்லப்பட்ட நிலையில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். காவல்துறையினர் தாக்கியதால் தான் அவர் உயிரிழந்ததாக கூறி உறவினர்கள் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் பல்வேறு தரப்பினர் தங்கள் கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் வெளியான பிரேத பரிசோதனை அறிக்கையின் அடிப்படையில் சம்பந்தப்பட்ட 5 காவல்துறையினர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் கைது செய்யப்பட்டும் உள்ளனர். இந்த வழக்கின் தீவிரத்தை உணர்ந்து காவல்துறை உயரதிகாரிகள் விரைந்து நடவடிக்கையும் எடுத்துள்ளனர். மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் இந்த வழக்கின் விசாரணை சரியாக நடைபெறுமா என்ற சந்தேகம் எழுப்பப்பட்டது. அப்போது ajithkumar கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு ஆட்சேபனை இல்லை என்று தமிழக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்தது. தமிழக அரசினுடைய இந்த அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை அடுத்து சிபிஐக்கு விசாரணைக்கு மாற்றப்படுவதற்கான தடையில்லா சான்றிதழை NOC தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து நேற்று இரவு இந்த வழக்கு சிபிஐக்கு உடனடியாக மாற்றப்பட்டது. இதையடுத்து தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்படாத தனிப்படைகள் உடனடியாக கலைக்க டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்டுள்ளார். போலீசார் தனிப்படை என்ற பெயரில் கூடுதல் அதிகாரங்களை எடுத்துக்கொள்வதை, கடுமையான நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தடுக்கும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டும் உள்ளது. தற்பொழுது தாய் சிவகாமியுடன் வசித்து வரும் நிகிதா தாய்க்கு ஸ்கேன் எடுப்பதற்காக மதுராபுரம் கோவிலுக்கு சென்றபோதுதான் நகை திருட்டு புகார் வைக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாகவே ajithkumar மரணம் நிகழ்ந்துள்ளது. மதுராபுரம் கோவிலில் தனது அம்மாவிற்கு சக்கர நாற்காலி, வீல் சேர் வேண்டும் என்று நிகிதா கேட்டதற்கு காவலாளி ajithkumar ரூபாய் 500 கேட்டுள்ளார். அதற்கு ரூபாய் 100 தருவேன் என்று நிகிதா கூறிய நிலையில் அது வாக்குவாதமாகி இதனால் கோபமடைந்த நிகிதா நகை காணவில்லை என்று பொய் வழக்கு போட்டதாகவும் சொல்லப்படுகிறது. IAS மூலம் போலீசாருக்கு பிரஷர் போட்டதாகவும் கூறப்படுகிறது. இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சேர்ந்த இளைஞர் ajithkumar மீது புகார் அளித்த நிகிதா என்பவர் ஏற்கனவே மோசடி வழக்கில் சிக்கியிருப்பது தெரிய வந்துள்ளது. வேலை வாங்கி தருவதாக கூறி சுமார் 16 லட்சம் ரூபாய் வரை மோசடி செய்ததாக 2011ஆம் ஆண்டு நிகிதா மீது முதல் தகவல் அறிக்கை FIR பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிகிதா 2010ஆம் ஆண்டில் துணை முதல்வரின் உதவியாளரை தனக்கு தெரியும் என்று கூறி மோசடியில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்டவர்களை பணத்தை திரும்ப கேட்டபோது நிகிதாவின் குடும்பத்தினர் அவர்களை மிரட்டியதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்து பாதிக்கப்பட்ட ஒருவர் கூறுகையில், கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் கூட நிகிதா குடும்பத்தினரிடம் மோசடி செய்து எங்களது பணத்தை திரும்ப தர வேண்டும் என கேட்டோம். ஆனால் அப்போதும் எங்களை நிகிதா குடும்பம் மிரட்டியது. நிகிதாவால் பாதிக்கப்பட்ட எங்களுக்கும் நீதி வேண்டும் என்று தெரிவிக்கின்றனர். இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறையினர் தீவிர விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.